ஆத்ம நமஸ்தே டு ஆல். இப்போ பைல் 1 பைல் 2 ரெண்டு பைல் இருக்குது. இதில் ஒரு பைல் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். உங்கள் பர்சன் உங்களை பற்றி இப்போ என்ன நினைக்கிறாங்க, உங்களுடைய தாட் வந்து உங்கள் பர்சனுக்கு இருக்கா, அந்த மாதிரி தாட் வரப்போ அவங்களுக்கு என்ன நினைவுகள் வருது, அதை பற்றின ஒரு ரீடிங் தான் இது. நீங்கள் விரும்பக்கூடிய உங்கள் பர்சனுடைய பேரை சொல்லிட்டு கண்களை மூடிட்டு மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு மூச்சு மெதுவாக நீங்கள் வாய் வழியாக வெளியே விட்டுட்டு கண்களை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் ஒரு பிக்சரை பாருங்கள். இதில் என்ன பிக்சர் உங்களுக்கு அட்ராக்ஷனாக இருக்கோ, உங்கள் மனசு சூஸ் பண்ண சொல்லுதோ அந்த பிக்சரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் எந்த பைல் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆகிடுவீங்க. ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. இப்போ பைல் 1 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் பர்சனுக்கு உங்களுடைய தாட் இருக்கான்னு கேட்டால் உங்களை பற்றின எண்ணங்கள் வந்து உங்கள் நபருக்கு இருக்குது. ஆனால் அந்த எண்ணங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவான ஒரு எண்ணமானு கேட்டால் இல்லை. உங்களை நினைக்கிறப்பவே வந்து அவங்களுக்கு கோபம் வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்குது. உங்கள் மேலே இருக்கக்கூடிய கோபம் உங்கள் பர்சனுக்கு வந்து குறையவே இல்லை. ஏன்னா இங்கே சண்டைகள் எதனால் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து பெருசு பண்ணியிருக்கீங்க. அது ஒன்றுமே இல்லாத ஒரு பிரச்சனை, அதுக்கு தேவையில்லாமல் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளாடி ப்ராப்ளம் வந்து இந்த லவ் வந்து இப்போ பிரிஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் நோ கான்டாக்டில் தான் இருக்கீங்க. இருந்தாலும் உங்கள் பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நினைவுகள் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த நினைவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஏன் நான் சூஸ் பண்ணேன் என் லைஃப்பில் அந்த ஒரு தாட்டும் உங்கள் பர்சனுக்கு வந்து இருக்குது. உங்களுக்காக நிறைய வந்து அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய வந்து இழந்திருக்காங்க, மற்றவங்களுக்காக உங்ககிட்ட வந்து நின்று பேசியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்காக அந்த நபர் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த நபருடைய காதலை வந்து முழுமையாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த நபர் நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனுக்கு வந்து இன்னொரு லவ் கூட இருந்திருக்கு, இன்னொரு ரிலேஷன்ஷிப் கூட இருந்திருக்கு. இதில் ஒரு சில பேருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா மேரேஜ் ஆகிருக்கும் அந்த பர்சனுக்கு. இருந்தாலுமே உங்களை வந்து அவங்க நேசிச்சிருப்பாங்க, உங்களுக்கு அவங்க அதிக காதலும் கொடுத்துருப்பாங்க. அதாவது மனசில் இருந்து அந்த நபர் உங்களை வந்து விரும்பி இருக்காங்க. இப்போ உங்கள் நபர் வந்து சில பிரச்சனைகளில் வந்து சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஃபினான்ஷியலில் வந்து கொஞ்சம் அடிபட்டுட்டாங்க, அதுக்காக ஓடிக்கிட்டே இருக்காங்க. பணம் கொஞ்சம் முக்கியமாக இருக்குது உங்கள் பர்சனுக்கு. இப்போ அதில் தான் கவனம் எல்லாமே அதிகமாக இருக்குது. ஒரு பக்கம் அந்த பணம் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களில் ஓடிக்கிட்டே இருந்தாலுமே அவங்களுடைய மனசில் வந்து உங்களுக்கான ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அந்த இடம் வந்து இன்னமும் வந்து இருக்குது. ஆனால் அதை வந்து உங்ககிட்ட வெளிப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா உங்கள் பர்சனுக்கு வந்து இப்போ இன்னொரு லைஃப், இன்னொரு லவ் அந்த மாதிரி இருக்கிறனால அதை விட்டுட்டு இதில் வர முடியாது. அந்த ஒரு சுச்சுவேஷனில் இப்போ அவங்க இருக்காங்க. நீங்களாக உங்கள் பர்சன் கிட்ட போய் பேசணும்னு நினச்சாலுமே அந்த பர்சன் திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்கக்கிட்ட நியாயப்படுத்தணும்னு நினச்சாலுமே அங்கே எதுவுமே வேலைக்கு ஆக போகிறதே இல்லை. ஏன்னா அந்த பர்சனுடைய பாதைகள் வந்து வேறு மாதிரி இருக்குது. அந்த பாதைகளை சூஸ் பண்ணி இப்போ போகிறாங்க.
நீங்கள் தான் வந்து அவங்க வேணும் வேணும்னு சொல்லிட்டு அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணுறது இல்லை டிஸ்டர்ப் பண்ணுறது இந்த மாதிரி இருக்குது. ஆனால் உங்கள் பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து இருந்தாலும் இது எனக்கு வேணாம் அந்த ஒரு மைண்ட் செட்டு தான் இருக்குது அவங்களுக்கு. உங்கள் பர்சன் உங்களை பற்றி நினைக்கிறது நீங்கள் ரொம்ப ஓவர் திங்க் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். அதாவது ஒரு விஷயத்தை வந்து அங்கே எதுவுமே இல்லைனாலும் அதை வந்து பெருசு பண்ணி ஓவராக நீங்கள் திங்க் பண்ணி திங்க் பண்ணி எமோஷ்னல் பேலன்ஸ் உங்ககிட்ட இல்லை, சரியா? இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் இப்போ வந்து ரொம்ப வீக்காக இருக்கீங்க. உங்கள் பர்சனை நினைக்கிறப்பவே வந்து உங்ககிட்ட ஓவர் திங்கிங் இருக்குது. ஆனால் இந்த ஓவர் திங்கிங்கை வச்சு ஏதாவது நம்ம சாதிக்கலான்னு பார்த்தா அது எதுவுமே உங்கள் பர்சன் கிட்ட வந்து நடக்க போகிறது இல்லை. உங்கள் பர்சனுக்கு உங்ககிட்ட வர்றதுக்கான ஆசைகள் வந்து இருக்குது. இருந்தாலுமே எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடான ஒரு பர்சனான்னு கேட்டால் இல்லை, சரியா? நீங்கள் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் தான் இருப்பீங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இருப்பீங்க. ஆனால் உங்கள் பர்சன் அப்படி கிடையாது. ஆழமாக யோசித்து சிந்திச்சு செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடும் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். நிதானமாக யோசித்து நிறைய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு பர்சன். இதுதான் பைல் 1 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். இது இப்போ பைல் 2 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்கள் பர்சனுக்கு வந்து நல்லாவே தெரியுது, நீங்கள் எப்போ பேசாமல் இருந்தாலுமே நீங்கள் இன்னமும் அந்த பர்சனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எப்படி இருந்தாலும் அந்த நபர் வந்து உங்கள் வாழ்க்கையில் வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எஃபர்ட் போட்டுட்டு இன்னும் அந்த நபருக்காக உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. உங்களுடைய லவ்வை வந்து உங்கள் பர்சன் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனாலும் சில சூழ்நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லவ்வுக்கு வந்து அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. உங்கள் பர்சன் வந்து முழுக்க முழுக்க ஃபேமிலி கூட வந்து ரொம்ப அட்டாச்சாக இருக்காங்க. அதாவது அவங்க அம்மா கிட்ட வந்து ரொம்ப அட்டாச்சு, அம்மா சொல்கிறது தான் கேட்குறது, இந்த மாதிரி ஒரு மனநிலைமையில தான் உங்கள் பர்சன் வந்து இருப்பாங்க. அதனால் அந்த ஃபேமிலியை தாண்டி எதுவுமே அவங்க முடிவுகள் எடுக்க முடியாது, அந்த ஒரு மைண்ட் செட்டு தான். இப்போ நீங்கள் உங்கள் பர்சனுக்கு அதிகமாக லவ்வை கொடுத்தாலுமே அந்த நபருக்கு வந்து ஏற்றுக்கக்கூடிய நிலைமை இருக்குது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேமிலி சுச்சுவேஷன் இது எல்லாமே அவங்க யோசிக்கிறப்ப வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து விலகி நிற்கிறாங்க. உங்களுடைய லவ் விஷயத்தில் உங்கள் பர்சன் இப்போ வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்களால எதுவுமே பண்ண முடியல, அந்த ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்குது. இருந்தாலுமே நீங்கள் வந்து இன்னும் அந்த நபருக்காக போராடிக்கிட்டே தான் இருக்கீங்க. நீங்கள் சண்டை போடுறதுக்கு கூட இப்போ ரெடியாக இருக்கீங்க. உங்கள் பர்சன் கிட்ட நியாயம் கேட்கணும், ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டு சண்டையில் முடியக்கூடிய ஒரு அளவுக்கு வந்து கூட உங்கள் மைண்டு வந்து யோசிக்குது. ஆனால் உங்கள் பர்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ எப்படி என்ன சூழ்நிலையில் இருந்தாலுமே அதையும் தாண்டி உங்கள் பர்சன் நினைக்கிறது நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து நல்லா இருக்கணும், அந்த ஒரு மனநிலையில தான் அவங்க இருக்காங்க. உங்ககிட்ட உங்கள் பர்சன் பேசினாலுமே அந்த அன்பு காதல் எல்லாத்தையுமே வந்து வெளிப்படுத்துவாங்க. ஆனால் அவங்க வந்து ஃபேமிலியை தாண்டி எதுவுமே பண்ண மாட்டாங்க.
இப்போ உங்கள் பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் பேச்சுக்கள் இதெல்லாமே வந்து போயிட்டுருக்கு அவங்க ஃபேமிலியில். குடும்பம் அப்படின்னா அவங்களுடைய குடும்பம் மட்டும் கிடையாது, அவங்களுடைய பெரியப்பா, சித்தப்பா, மாமா, ஸோ இந்த மாதிரி அத்தை ரிலேஷன்ஷிப் எல்லாமே வந்து என்ன அப்படின்னா ஒரு கூட்டு ஃபேமிலி மாதிரி. முடிவுகள் எடுத்தால் எல்லாருமே வந்து சேர்ந்து நின்று முடிவுகள் எடுக்கணும். இந்த மாதிரி அங்கே ஒரு ஃபேமிலி, ஒரு குடும்பம் மாதிரி, எல்லா குடும்பமும் நம்மளுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பர்சன் வந்து உங்களுடைய லவ் விஷயத்தில் வந்து ரொம்ப வந்து தடுமாறுறது. உங்களுக்கு உங்கள் நபர் வந்து ஹோப் கொடுக்கவே மாட்டாங்க. நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்புக்காக ரொம்ப எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, எஃபோர்ட் போடுறீங்க. ஆனால் அதனால் உங்களுக்கு வந்து பலன் இருக்கான்னு கேட்டால் எந்த விதமான பலனும் வந்து இங்கே இல்லை. உங்கள் நபருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான், அதாவது இப்படி தான் என்னுடைய வாழ்க்கை, ஃபேமிலி இந்த மாதிரி தான் இருக்க போகுது, அவங்கள தாண்டி எதுவுமே செய்ய போகிறது இல்லை அப்படின்னு. அதனால தான் உங்ககிட்ட வர்றதுக்கு அவங்க வந்து யோசிக்கிறது. பெரிய அளவுக்கு உங்களுக்கு வந்து டைம் கூட ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நிறைய வந்து யோசிக்கிறாங்க உங்கள் பர்சன். ஆனால் உங்கள் பர்சன் வந்து உங்களுக்கு தெரியாமலே உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்கள் வந்து எப்படி இருக்கீங்க, எப்படி என்ன பண்ணுறீங்க, ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து உங்களை வந்து நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு ஒரு சில நேரத்தில் தெரியுது என்னை வந்து அவங்க கவனிக்கிறாங்க அப்படின்னு. நீங்கள் மனசில் ஆசையை வளர்த்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை காட்டிக்காமல் உங்கள் பர்சன் வந்து அதிலேருந்து மூவ் ஆன் பண்ணுறாங்க. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கணும் அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் உங்கள் பர்சன் வந்து இருக்காங்க. இதுதான் பைல் 2 சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarotcard reading தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான tarotcard reading வேணும் அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிக்கலாம். வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.